أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய ஹஸ்ரத் கபிலா அவர்களே, துலபாக்களே, அன்பு சகோதரர்களே, ஜமாத்தார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. தொடராக நடைபெற்று வரும் புகாரி மஜ்லிஸுடைய இந்நாளில் வாசிக்கப்பட்ட ஹதீஸ்களில் ஒன்று, ஹத்தசனி முஹம்மது இப்னுல் முசன்னா ஹத்தசனா வஹப் ஹத்தசனா ஹிஷாம் அன் முஹம்மதின் அன் மஅபதி அன் மஅபதின் அன் அபி சயீதில் குல்த் அபி சயீதினில் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு قال كنا في في مسير لنا فنزلنا فجاءت جارية فقالت إن سيد الحي سليم وإن نفرنا غيب فهل منكم راق فقام معها رجل ما كنا نأبته برقية. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லிய அனைத்து விஷயங்களும் எவையெல்லாம் பதிவேற்றப்பட்டிருக்கிறதோ அவையெல்லாம் இன்று மக்களுக்கு நன்றாக தெரியும் வகையில் எல்லாமும் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று ஹதீஸ்களின் தொகுப்புகள் எல்லா வகையிலும் தொகுக்கப்பட்டு மக்கள் கைகளில் இருக்கிறது. ஒவ்வொரு பிராந்திய மொழியிலும் அது மொழிபெயர்க்கப்பட்டு மக்களின் வாசிப்பில் இருக்கிறது. அதையொட்டித்தான் இங்கே புகாரி மஜ்லிஸும் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த ஹதீஸ்களில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயத்தை சொல்லுவார்களோ அந்த விஷயத்தின் ஆய்வில் உள்ளே சென்றால் அதில் எக்காலத்திற்கும் பொருந்தும்படியான பல்வேறு விஷயங்கள் உள்ளே இருப்பதை காண முடியும். இந்த ஹதீஸில் நான் கண்ட விஷயம் என்னவென்று சொன்னால், ஹதீஸு சொல்லப்பட விஷயம் சொல்லப்படும் விஷயம், ஒரு கூட்டம் நபித்தோழர்கள் சஹாபாக்களின் ஒரு குழுவினர் ஒரு ஊரில் சென்று தங்குகின்றனர். அந்த ஊரிலே ஒரு பெண் ஓடி வந்து சொல்லுகின்றாள், இந்த ஊரின் தலைவருக்கு ஏதோ ஒரு விஷஜந்து கடித்து விட்டது, அதனால் விஷமேறி திண்டாடுகின்றார், கஷ்டப்படுகின்றார். உங்களில் யாரேனும் ஓதி விடுபவர் இருக்கின்றாரா என்று கேட்கின்றார். அங்கிருந்த நபித்தோழர்களில் ஒருவர், ஒரு சஹாபி எழுந்து அந்த பெண்ணோடு சென்றார். அறிவிப்பாளர் அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், நாங்கள் அதுவரை இவர் இப்படி ஓதி விடுவார் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் சென்றார், சென்றுவிட்டு திரும்பி வந்தார். வந்தபோது அவருக்கு அந்த அவர் ஓதி விட்டதனால் அந்த ஊர் தலைவருடைய விஷம் கீழே இறங்கி அவர் ஷிஃபா அடைந்தார். அதனால் அவருக்கு அந்த ஊர் தலைவர் முப்பது ஆடுகளை பரிசளித்தார். அவற்றை நாங்கள் பெற்றுக்கொண்டோம், எங்களிடத்திலே வந்து சேர்ந்தது. நாங்கள் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினோம். இதை நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் காண்பிக்கும் வரை அல்லது அவர்கள் அவர்களிடத்திலே கொடுத்து ஒப்புதல் பெறும் வரையிலும் எதுவும் செய்யக்கூடாது என்று ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு சென்றோம். அவர்கள் அதை பார்த்துவிட்டு இந்த செய்தியை கேட்டுவிட்டு சொன்னார்கள், இதிலே பங்கு வைத்து எனக்கும் ஒரு பங்கு கொடுங்கள் என்று கேட்டார் கேட்டார்கள். மேலும் ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ எதை ஓதிவிட்டாய்? அந்த சஹாபி சொன்னார், நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி அவர் மீது ஊதினேன், அவருக்கு ஷிஃபா கிடைத்தது என்று சொன்னார். இந்த தோரணையில் வரும் ஹதீஸ் இது. அருமைக்குரியவர்களே, இதிலிருந்து நான் சொல்ல வந்த விஷயம் என்னவென்று சொன்னால், இன்று நம்முடைய மக்கள் நமது ஊரிலும் மற்ற இடங்களிலும் எல்லா இடங்களிலும் காணப்படக்கூடிய ஒரு விஷயம், நமக்கு ஏதேனும் ஒரு சிரமம் ஏற்பட்டால், ஒரு சிறு நோய் ஏற்பட்டால், ஒரு சிறு சிரமம், ஒரு ஏதேனும் தாக்குதல் ஏற்பட்டால் உடனடியாக நாம் நினைப்பது டாக்டரிட்டே செல்ல வேண்டும், மருத்துவரிடத்தில் செல்ல வேண்டும். இதுதான் நம்முடைய நிலையாக இன்று இருக்கிறது. சிறு குழந்தையானாலும் பெண்களாக ஆனாலும் அல்லது நமக்கே ஆனாலும் உடனடியாக நாம் எடுக்கும் முடிவு டாக்டரிடத்தே செல்ல வேண்டும். டாக்டரிடத்திலே சென்று விட்டால் அவர் மருந்து கொடுப்பார், ஊசி போடுவார், அதனால் நன்றாகிவிடும். இந்த எண்ணம் தான் மேலோங்குகிறதே ஒழிய முஸ்லிம்கள் உள்ளிட்ட முஸ்லிம்களாகிய நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் இது சார்ந்து என்ன சொல்லுகிறது, அவற்றை நாம் செய்துவிட்டோமா என்ற எண்ணம் வருவதில்லை. ஆனால் உண்மையில் முஸ்லிம்கள் செய்ய வேண்டியது முதலாக முதலாவதாக ஏற்பட்ட நோய்க்கான தீர்வை குர்ஆன் என்ன சொல்லுகிறது, ஹதீஸ் என்ன சொல்லுகிறது என்று பார்த்து அதை செய்த பிறகுதான் மருத்துவத்திற்கு செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், அவன் தான் மனிதனை படைத்தான், மனிதனுக்கு வியாதியையும் கொடுப்பவன் அவனே, மனிதனுக்கு கொடுத்த வியாதியை ஷிஃபாவாக ஆக்குபவனும் அவன்தான். அதனால்தான் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், வைதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோய்வாய்ப்பட்டால் எனக்கு ஷிஃபா அளிப்பவன் அவன்தான். அல்லாஹ்விடமே திரும்புகின்றார்கள். அதே போன்று இந்த குர்ஆன் இருக்கிறதே, இந்த குர்ஆனை இறக்கி கொடுத்த அல்லாஹ் சொல்லுகின்றான், யா அய்யுஹன்னாஸ் கது ஜா கது ஜாஅத்துக்கும் மௌஇஸத்தும் மிர் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர் வ ஹுதன் வ ரஹமத்துன் லில் முஃமினீன். முஃமின்கள் மனிதர்களே, யா அய்யுஹன்னாஸ் மனிதர்களே, கது ஜாஅத்துக்கும் மௌஇஸத்தும் மிர் ரப்பிக்கும், உங்கள் ரப்பிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு உபதேசம் வந்திருக்கிறது, அதுதான் குர்ஆன். அந்த குர்ஆன் வ ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர், மனித இதயங்களில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. வ ஹுதம் வ ரஹமத்துல் லில் முஃமினீன், இன்னும் முஃமின்களுக்கு நேர் வழியாக ரஹமத்தாகவும் அது இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர், இதயத்தில் ஏற்படக்கூடிய நோய்க்கு மருந்து என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அது என்ன நோய்? மனித மனிதனுடைய மனதிலே, அந்த மனதில்தான் எத்தனை எத்தனை எண்ணங்கள் ஏற்படுகின்றன. அந்த எண்ணங்கள் எவ்வளவு விபரீதமான விஷயங்களை தோற்றுவிக்கின்றன. எண்ணம் தான் மனிதனை செயல்பட வைக்கின்றது. அந்த எண்ணத்தில் உருவாகக்கூடிய செயல்களால் அந்த மனிதன் எடுக்கும் முடிவுகள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். மனிதனுக்கு கவலை என்ற நோய் இருக்கிறது, துக்கம் என்ற நோய் இருக்கிறது, எதையோ சிந்தித்து அதற்காக அச்சம் கொள்ளக்கூடிய நிலை இருக்கிறது, பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது. இப்படிப்பட்ட நோய்களுக்கெல்லாம் மருந்து குர்ஆனில் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகின்றான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉன் வ ரஹமத்துன் லில் முஃமினீன். இந்த குர்ஆனிலே நாம் எது ஷிஃபாவாக இருக்கின்றதோ அந்த ஷிஃபாவையும் ரஹமத்தையும் இறக்கி தந்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்படியானால் குர்ஆனில் இருக்கிறது, ஹதீஸிலே அதை எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் முஃமின்களாகிய நாம் இவற்றை முழுமையாக விட்டுவிட்டு ஏதேதையோ தேடிக்கொண்டிருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, பிரச்சனை இங்குதான். எல்லாமே நோய் அல்ல, மனிதனை தாக்கும் எல்லாமும் நோய் அல்ல. ஆனால் அறியாத மனிதன் எது நேர்ந்தாலும் டாக்டரிடத்திலே செல்ல வேண்டும் என்று முடிவெடுப்பது விபரீதமானது. எல்லாமும் நோய் அல்ல. ஆதாரம் என்ன? பல பேர் சொல்லுகின்றார்கள், பல வியாதியஸ்தர்கள் சொல்லுகின்றார்கள், நோயாளிகள் சொல்லுகின்றார்கள், நான் டாக்டர்கிட்ட போனேன், எல்லா டெஸ்டும் எடுத்தாரு, எல்லாமே செஞ்சு பார்த்தாரு, பல மாதங்களாக மருந்து மாத்திரைகள் கொடுத்தார், ஆனால் என்ன வியாதி என்று தெரியவில்லை, உங்களுக்கு நோய் ஒன்றும் இல்லை, நான் எந்த மருந்து தருவது என்று மருத்துவர் கேட்கின்றார். இந்த செய்தியை மக்கள் சொல்வதையே நாம் கேட்டிருக்கிறோம். கேட்டிருக்கோமா இல்லையா? எவ்வளவு பேர் இது மாதிரி சொல்றாங்க. டாக்டர்கிட்ட போயிட்டு வந்து உங்களுக்கு எந்த வியாதியும் இல்லை, நான் எந்த மருத்துவம் பார்ப்பது என்று சொல்லிய வார்த்தைகள் பல பேர் காதுகளிலே கேட்டிருக்கலாம்.
அப்படியானால் மருத்துவருக்கு தெரியாத, மருத்துவ உபகரணங்களின் டெஸ்டுகளில் தெரியாத, ஸ்கேனில் தெரியாத அந்த நோய் என்ன? அந்த நோய் என்ன? அதுதான் நாம் பார்க்க வேண்டிய ஒன்று. அருமைக்குரியவர்களே, அப்படி ஒன்று இருக்கிறது. மனிதர்களிடத்திலே அந்த நோய் இருக்கிறது. மனித மனங்களிலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் ஒரு நோய். மேலும் வெளியிலிருந்து ஷைத்தானுடைய தீண்டுதலும் ஒரு நோய், ஜின்களால் தீண்டுதல் ஏற்படக்கூடிய நோய், இன்னும் கண் திருஷ்டியால் ஏற்படக்கூடிய நோய், இப்படி பல வகைகள் இருக்கின்றன. இவையெல்லாம் குர்ஆனிலிருந்து ஓதக்கூடிய வசனங்களை அவர்கள் மீது ஓதிவிடுவதால் மட்டுமே ஷிஃபா ஆகக்கூடியது. ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் பேர பிள்ளைகளோடு ஹசன் ஹுசைனோடு இருக்கின்றார்கள். அப்பொழுது ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்திலே ஒரு கவலை ரேகை. ஏன் இந்த கவலை? ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அங்கு வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எதற்காக கவலைப்படுகின்றீர்கள்? என்னவென்று தெரியவில்லை. என் பேர பிள்ளைகள் ஹசனும் ஹுசைனும் நன்றாக விளையாடி கொண்டிருந்தார்கள், திடீரென்று ஏதோ சோர்வடைந்து விட்டார்கள், அதுதான் கவலைக்கு காரணம். அதற்கு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி தந்த விஷயம், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஓத வேண்டாமா, நீங்கள் ஓத வேண்டாமா என்று கூறி ஒரு விஷயத்தை ஓதி தருகின்றார்கள். அல்லாஹும்ம யாத சுல்தானல் அலீம் வல் மண்ணில் கதீம் வல் வஜ்ஹுல் கரீம். இந்த துஆவை ஓதி கொடு ஓதிவிட்டு இதை முழுமையாக நீங்கள் ஓதுங்கள், அவர்களுக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டிருந்தால் நிவாரணம் அடைந்துவிடும் என்று சொன்னார்கள். இந்த கண் திருஷ்டி என்பது வியாதிகளில் பாதி பாதி வியாதி கண் திருஷ்டிகளால் வரக்கூடியது. குழந்தைகள் மீது, நம் வீட்டு பெண்கள் மீது, நம் மீது, நம்முடைய அலங்காரமான அல்லது சாதனையான செயல்களின் போது ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி இது ஒரு வியாதி. இதற்கு எந்த மருத்துவரும் மருந்து தர மாட்டார். இதற்கான மருந்து குர்ஆனை ஓதி ஷிஃபா தேடுவதில் மட்டுமே இருக்கிறது. அதற்காகவே அல்லாஹ் இரண்டு சூறாக்களை இறக்கி தந்திருக்கின்றான். அல் முஅவ்விதத்தைன், குல் குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ். இந்த இரண்டு சூறாக்களையும் அல்லாஹ் இறக்கி தந்திருக்கிறான். தினமும் நீங்கள் இதை கொண்டு ஷிஃபா அடைந்து கொள்ளுங்கள் என்று சொல்வது சொல்லிக் கொடுத்திருக்கிறான். ஆனால் இந்த சமூகம் இதை முற்றிலுமாக மறந்திருக்கிறது. இந்த செய்தியை முற்றிலுமாக தவிர்த்திருக்கிறது. இதை கையில் எடுக்க மறந்து போனது. ஏதோ ஹசரத்தை கண்டா ஓதி விடுங்க ஹசரத் என்ற இந்த வார்த்தை மட்டும்தான் இருக்கிறது. அல்ல அருமையான மூமின்களே, நமக்கும் நோய் உண்டு. அந்த நோய் ஏதேனும் தாக்கினால், ஏற்பட்டால் முதலாவதாக நாம் நமக்கு நாமே ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்குரிய ஆயாத்துகளை தேர்வு செய்து ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு வழிகாட்டும் எத்தனையோ புத்தகங்கள் இருக்கிறது, படித்தறிந்து ஓதிக்கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுக்கு செய்ய முடியவில்லை என்று சொன்னால் வீட்டில் உள்ளவர்கள் உதவியை தேடுங்கள், அவர்கள் ஓதி ஊதட்டும். அதுவும் இயலவில்லை என்று சொன்னால் உலமாக்களை அணுகி ஓதச் சொல்லுங்கள்.
இப்படி செய்து பார்த்துவிட்டு எதற்கும் சரியாகவில்லை என்று சொன்னால் பிறகு மருத்துவத்திற்கு செல்லுங்கள். இன்னும் மருத்துவத்திற்கு சென்று கொண்டிருப்பவர்களும் அவர்கள் இன்னொரு புறத்தில் இதையும் செய்து கொள்ளட்டும், அதில்தான் அவர்களுக்கு முழுமையான நிவாரணம் கிடைக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமைக்குரியவர்களே, குர்ஆனில் ஷிஃபா இருக்கிறது. மூமின்கள் அதை ஓதி ஊதினால் ஷிஃபா இருக்கிறது. இதை முஸ்லிம்கள் கண்டுகொள்வதில்லை, முஸ்லிம்கள் இதை ஏற்றுக்கொள் எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் மாற்று மதத்தினர் இதை விட்டு வைப்பதில்லை. பல்வேறு பள்ளிவாசல்களே பார்க்கின்றோம், மகரிப் தொழுகை முடிந்தால் வரிசை வரிசையாக மாற்று மதத்து மக்கள் வரிசை கட்டி நிற்கின்றார்கள். அவர்களுக்கு அந்த பள்ளி இமாம் ஓதி ஊதுகிறார், அதில் நிவாரணம் இருப்பதாக, ஷிஃபா இருப்பதாக அந்த மக்கள் வாக்குமூலம் தருகின்றார்கள். நாம் எதை விட்டோமோ அதை இன்னொருவர் எடுத்து பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாமா? தகவலுக்காக ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். சேலம் மாவட்டத்தில் அருகிலே ஒரு ஊர். அந்த ஊரிலே இந்து முன்னணியைச் சேர்ந்த ஒருவர் அன்று மாலை அங்கே கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்திலே அவர் பேச அவர் பேசுகின்றார். என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இதோ முஸ்லிம்கள் தங்கள் மசூதிகளிலே உட்கார்ந்து கொண்டு நமக்கு எதிரான திட்டங்களை போடுகின்றார்கள். அவர்கள் தங்கள் பிரார்த்தனைகளில் நம்மை எதிர்த்து முறையிடுகின்றார்கள், நமக்கு எதிரான வேலைகளை செய்கின்றார்கள். இப்படியெல்லாம் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அன்று பேசினார். நான்கு ஐந்து மணிக்கு விழா முடிந்தது. வீட்டிற்கு வந்தார். வீட்டிற்கு வந்தபோது அவருடைய பாட்டி அவருடைய பாட்டி அவருடைய அம்மா இவனுடைய மகன் குழந்தையை கையில் கொடுத்து, இந்த குழந்தை நேற்று முதல் அழுது கொண்டே இருக்கின்றான், உன் குழந்தை நேற்றிலிருந்து அழுது கொண்டே இருக்கின்றான், எந்த மருத்துவத்திற்கும் உடன்படவில்லை, அழுது கொண்டே இருக்கின்றான். எனவே இவனை நீ தூக்கி கொண்டு போய் மசூதிக்கு போய் அங்கே ஓதிக்கிட்டு கொண்டு வா என்று அம்மா சொல்லுகின்றாள். இவன் சிந்திக்கின்றான், அப்படியே உறைந்து உட்கார்கின்றான். இதுவரை நாம் சற்று ஒரு மணி நேரத்திற்கு முன்பு வரை நாம் பேசியவை அந்த மசூதிகளிலே தீவிரவாத செயல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன, அவர்கள் நமக்கு எதிரான சதித்திட்டங்களை தீட்டுகின்றார்கள், மசூதிகள் நமக்கு எதிரானது என்று நாம் பேசினோம். வீட்டிற்கு வந்தால் சொந்த தாய் சொல்லுகின்றாள், இந்த குழந்தையை, நீ பெற்ற குழந்தையை மசூதிக்கு கொண்டு போ, அங்கே போய் ஓதிவிட்டு கொண்டு வா என்று சொல்லுகின்றார். எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலை அவனுக்கு.
அப்படியே ஸ்தம்பித்தவனாக அமர்ந்து விடுகின்றான். யோசிக்கின்றான், என்ன செய்வது? குழந்தை அழுகை நிற்க வேண்டும். செய்த மருத்துவம் எதற்கும் கட்டுப்படவில்லை. அம்மா சொல்வதை கேட்பதா அல்லது தன் மனதில் இருக்கும் வஞ்சகத்தை தீர்ப்பதா, எதை செய்வது? இப்படியே சிந்தித்துவிட்டு சற்று நேரத்திற்கு பிறகு தன் மனைவியிடம் சொல்லுகின்றான், வா குழந்தையை எடுத்துக்கொள், நாம் மஸ்ஜிதிற்கு மசூதிக்கு போய் வருவோம். எடுத்து செல்கின்றார்கள். குழந்தை அழுது கொண்டுதான் இருக்கிறது. அந்த ஹசரத் அந்த குழந்தைக்கு ஓதி விடுகிறார். என்ன அற்புதம்! உடனே அந்த குழந்தை அழுகை நிற்கிறது. குதிரத்தும் மினல்லாஹ், அல்லாஹுடைய மிகப்பெரிய குதிரத்து இது. ஓதிவிட்டார், குழந்தை அழுகையை சட்டென நிறுத்தியது. சுவிட்ச் ஆஃப் செய்தது போல குழந்தை அழுகையை நிறுத்தியது. இதை கண்டவுடன் அவனுக்கு மனம் மாறுகிறது. என்ன இது விந்தை, நாம் இவ்வளவு செய்தோமே, நம்முடைய சாமியார்களை வைத்து மந்திரித்தெல்லாம் பார்த்தோமே, எதுவும் நடக்கவில்லையே. இதோ இந்த மசூதியின் வாசலில் வந்து நின்ற போது நம்மை போல் ஏராளமானவர் நிற்கின்றார்கள், நாமும் நின்றோம், அவர் வந்து ஓதிவிட்டார், உடனே நன்றாகிவிட்டதே, என்ன சொல்ல? அவன் சிந்திக்கின்றான். அப்படியே அமைதியாகி சில நாட்களுக்கு பிறகு முஸ்லிம்களை பார்த்து அவன் பேசுகின்றான், நீங்கள் என்ன ஓதுகிறீர்கள்? நீங்கள் என்ன அங்கே சொல்லி ஊதுவீர்கள்? நான் ஏற்கனவே நீங்கள் ஓதி விடுவதையெல்லாம் முஸ்லிம்கள் குழந்தைகள் மீது துப்புகிறார்கள் என்று நான் பேசி வந்தேன். ஆனால் என் குழந்தைக்கு நேரடி காட்சியாக நான் பார்த்த பிறகுதான் உணர்ந்தேன், உண்மையை உணர்ந்தேன். எனவே நீங்கள் சொல்லுங்கள், என்ன ஓதுகிறீர்கள் அங்கே? விளக்கம் சொல்லப்பட்டது. அவன் மனம் திருந்தினான். அல்ஹம்துலில்லாஹ். அருமைக்குரியவர்களே, இப்படி நமக்கு எதிரானவர்கள், ஈமான் இல்லாதவர்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள், அவர்கள் கூட தமக்கான மருத்துவத்தை குர்ஆனில் இருக்கிறது என்று தேடி வரும் பொழுது முஃமின்களாகிய நாம் அவற்றை தவற விடுவது எந்த வகையில் நியாயம்? அருமைக்குரியவர்களே, நாம் நமக்கான இந்த விஷயங்களை சிந்திக்க வேண்டும். குர்ஆனும் ஹதீஸும் நமக்கான வழிகாட்டி. எதற்கெல்லாம் வழிகாட்டி என்று சொன்னால் எல்லாவற்றிற்கும் வழிகாட்டி, எதற்கும் மிச்சமீதி இல்லை. இதற்கு வழிகாட்டும், இதற்கெல்லாம் வழிகாட்டாது என்று பாகுபாடு இல்லை. நல்ல விஷயங்கள் அனைத்திற்கும், மனித வாழ்க்கைக்கு தேவையான அனைத்திற்கும் வழிகாட்டும் வேதம் தான் அல் குர்ஆன், அதன் விளக்கம் தான் ஹதீஸ். இவற்றிலே சொல்லப்படக்கூடிய விஷயங்களை, வழிகாட்டுதல்களை ஏற்று நாம் முறையாக நாடி குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் ஷிஃபாவை தேடினால் நிச்சயமாக நமக்கு தீராத நோய்க்கும் பெரு நோய்க்கும் நம்முடைய குழந்தைகளின் இயல்பான நோய்க்கும் தினசரி நாம் படும் அவதிகளுக்கும் துன்பங்களுக்கும் அதில் நிவாரணம் உண்டு. இதை நாம் ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக நாம் அல்லாஹ் ரசூலையும் நினைவு கூர்ந்து அங்கே திரும்பி விடுவோம். அந்த எண்ணம் நமக்கு வேண்டும். முஃமின்களே, நாம் அல்லாஹ்வை நம்பியவர்கள். அவன்தான் நம்மை படைத்தான், அவன்தான் நம்மை வாழ வைத்திருக்கிறான். நமக்கு ஏதும் நிகழ்ந்தால், நமக்கு ஏதேனும் ஏற்பட்டால், நமக்கு ஏதும் துன்பம் தொடர்ந்தால் அதற்கான நிவாரணத்தை தருபவன் அவன்தான். அவனிடமே மீள வேண்டும். அதுதான் நம்முடைய சித்தாந்தம், அதுதான் நம்முடைய ஈமான். அதை உணர்ந்து நம்முடைய நடவடிக்கைகளையும் செயல்பாடுகளையும் அமைத்து கொள்ள வேண்டும் என்று இந்த ஹதீஸை எடுத்து கூறி உங்களிடத்திலே உரையாற்றி நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.